வாகை தமிழ்ச்சங்கத்துக்கு என் அன்பு வணக்கம். என் பெயர் தர்ஷன். என் பள்ளியின் பெயர் நெட்டுக்குப்பம் நடுநிலைப் பள்ளி. நான் மகாத்மா காந்தியடிகளை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். தமிழே என் மூச்சு, அதுவே என் பேச்சு. தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற அகிம்சை வழியில் இந்திய நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவர்தான் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள். இவரது இயற்பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்பதாகும். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் ஊரில் பிறந்தார். இவர் தந்தை பெயர் கரம்சந்த் காந்தி. இவரது தாய் புத்லிபாய் அம்மையார் ஆவார். இவரது மனைவி பெயர் கஸ்தூரிபாய். காந்தியடிகளுக்கு மகாத்மா என்னும் கௌரவத்தை வழங்கியவர் ரவீந்திரநாத் தாகூர் ஆவார். அகிம்சை என்னும் வன்முறையற்ற மாபெரும் மந்திரத்தை உலகிற்கு வித்திட்ட உன்னத மனிதர் மகாத்மா காந்தியடிகள் ஆவார். தென்னாப்பிரிக்கா நீதிமன்றத்தில் காந்தியடிகள் வழக்கறிஞராக வாதாடும் போது கருப்பின மக்கள் மற்றும் இந்தியர்கள் தலைப்பாகை அணியக்கூடாது மற்றும் ரயிலில் பயணம் செய்யும் பொழுது கருப்பின மக்கள் மற்றும் இந்தியர்கள் முதல் வகுப்பில் பயணம் செய்யக்கூடாது போன்ற சட்டங்கள் இருந்தது. இவைதான் காந்தியடிகளுக்கு ஒரு விடுதலை போராட்ட வீரராக உருவாக்கியது. தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்கா நாட்டில் நடந்த கொடுமைகளை கருத்தில் கொண்டு தனது மக்களின் விடுதலைக்காக பாடுபட முன் வந்தார். காந்தியடிகளை அந்நிய பொருட்கள் புறக்கணிப்பு, உப்பு சத்தியாகிரகம், வரிகொடா இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையான வெளியேறு இயக்கம் போன்ற போராட்டங்களை தலைமையேற்று நடத்தினார். இந்திய விடுதலை போராட்டத்தை வெற்றிகரமாக தலைமையேற்று நடத்தியதன் காரணமாக இவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். செய் அல்லது செத்து மடி என்பதே அவரது தாரக மந்திரம். அந்த மனிதனின் தியாகம்தான் இன்று நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கும் சுதந்திர காற்று. மகாத்மா காந்தி இறந்த மறைந்த நாளான ஜனவரி முப்பதாம் நாள் தியாகிகள் தினமாக கொண்டாடுகிறது. நாளைக்கு இறந்துவிடுவாய் என்றால் இன்றே வாழ்ந்துவிடு. வாழ்நாள் நிறைய இருக்கிறது என்றால் கற்றுக்கொண்டே இரு. உன் மனதில் இருக்கும் எண்ணங்கள் தான் உன் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள் என்பதை மறந்து விடாதே என்ற காந்தியின் வரிகளை வாழ்வாக்குவோம் என கூறி என் வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிகின்றேன். நன்றி, வணக்கம்.